ஹக்கீம் பின் ஹிசாம் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல நீயத்தோட வியாபாரம் செய்யுங்கோ, அது உங்களுக்கும் பரக்கத்தைக்கும் வாங்குறவருக்கும் பரக்கத்தாய்க்கும். குறை இருந்தா மறைச்சு கொடுங்கோ, ரெண்டு பேருக்கும் பரக்கத்தாய்க்கும், ரெண்டு பேருக்கும் பரக்கத்தாய்க்கும். ஜரீர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அடிமை அனுப்பினாங்க, ஒரு குதிரையை வாங்கி கொண்டு வர சொல்லி மதீனால. எல்லாத்துலயும் தொழுகையில எங்கட எண்ணத்தை சீராக்குறது போல பஜார்ல நீயத்து சீராகணும். இல்ல ஒத்தர முகத்திலே செழிப்பிக்காது. பெரிய நாட்டுல வாழுவாங்க, ஒரு சிரிப்பு ஒரு வருஷத்துக்கு சிரிக்க மாட்டாங்க. இப்ப ஜப்பான் பிரச்சனை உண்மையிலே பார்த்தா சிரிப்பே இல்லை, செழிப்பே இல்லாதனால சிரிப்பே இல்லை. ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்கு முந்தின உகண்டா போய் தின்றோம், மிஸ்கீன் நாடு. ஒரு நோன்பு பிடிப்பாங்க, ஒரு பழத்தை சாப்பிட்டு தான். ஆனா அவங்களுக்கு இந்த துனியான்ற அந்த துனியா, எவனை வெட்டியாவது நான் வாழணும்ன்ற தன்மை அவங்கள்ட்ட இல்லை. அவங்க முசாஃபா செஞ்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு சிரிப்பாங்க. தபஸ்ஸுமுக்கலி அஹீக ஸதகா, நல்ல எண்ணத்தோட பார்த்தா தான் சிரிப்பு வரும். இல்லைன்னா இவர் எப்படி அடிக்கிறேன். ஒருத்தர் ஊர்ல விழுந்துடுவார், நல்ல வசதியோடு இருந்தவர். இப்ப பாக்குற ஒரு கோடியில கடையை விற்கிறார் இல்லையா, தேவைக்கு விற்கிறார், லொஸ்டாகிட்டார். நல்லா தெரியும் ஒரு கோடி பெருமதி, இவர் அடிப்பாரு, நாற்பது லட்சத்துக்கு நான் உடனே எடுக்கிறேன், வழி இல்லாம கொண்டு இது அடி. அமலெல்லாம் தஹஜ்ஜத்தெல்லாம் வீட்டுக்குள்ள நடக்குதான். துனியாவை இதற்கு அடிச்சு எடுத்த அடியில ஏழு பரம்பரைக்கு அந்த தரித்திரியம் வைக்கும் வீட்டுக்குள்ள. செயல்கள தாக்கத்துக்கு முன்னால் இந்த உம்மத் எண்ணத்துடைய தாக்கத்தை விளங்கணும். மதீனா பஜார் எப்படி எப்படி ஆரோக்கியம் உள்ளதா ஆகிடுச்சு. அந்த உடம்பு சகோதரர்களே, கெட்ட எண்ணம் உடம்புக்குள்ள நோயை கூட ஏற்படுத்திச்சு.
S M Y dot com.
உடம்புக்குள்ள. கணேசுக்குரியவர்களே, குதிரையை வாங்க அனுப்பினவர் நானூறு தீனாருக்கு குதிரையை வாங்கிக்கொண்டு வந்தீரா. எஜமான்ட்ட கொண்டு கொடுத்தோன்னே குதிரையை பார்த்துட்டு சொன்னாரு, எவ்வளவுக்கு வாங்கினீங்க? நானூறு தீனார். நானூறு தீனாருக்கு வாங்கினீங்களா? வாங்க, எங்க வாங்கினீங்க? இந்த மதீனால இந்த இடத்துல நான் வாங்கினேன். கூட்டிக் கொண்டு போனாங்க. கூட்டிக் கொண்டு போனா சகோதரர்களே, அல்லாத நல்லடியார்களே, சுப்ஹானல்லாஹ், அந்த வியாபாரத்தை கேட்டார், நீங்க இவருக்கு நானூறு தீனாரை கொடுத்தீங்களா?
ஏன் நானூறு தீனார் கொடுத்தீங்க? வாங்கினவர் சொல்றாரு, இந்த ஒட்டகம் ஐநூறு தீனார் பொறுமதியானது. ஐநூறு தீனார் இந்த ஒட்டகம் பொறுமதி. திரும்ப சொன்னார் அறுநூறு தீனார் பொறுமதி, எழுநூறு, எட்நூறு தீனாருக்கு பெருமதியான குதிரைய நீங்க நானூறு தீனாருக்கு குறைச்சு கொடுத்தீங்களே, இந்தாங்க இந்த நானூறையும் பிடிச்சிக்கோங்கன்னு சொன்னாங்க. எல்லாரும் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. சொன்னாங்க, நீங்க யாரும் நினைச்சு கொள்ளாதீங்க, பணத்திட பெருமதியோ அல்லது நான் சுய நினைவச்சோ இந்த வேலையை செய்யறேன் மதீனால நீங்க யாரும் நினைச்சவான. ஏண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு படிச்சு தந்திக்கிறாங்க, வித்தாலும் சரி, வாங்கினாலும் சரி, திருமணம் முடிச்சாலும் சரி, சுபஹானல்லாஹ், யாரோட என்ன சம்பந்தம் வச்சு கொண்டாலும் அவர்களோடு அவர்களுக்கு நன்மையை நாடுறது மோமினுடைய பண்பு. அவர்களுக்கு என்னால நடவு நடக்கணும், அவர்களுக்கு என்னால லாபம் நடக்கணும். சுபஹானல்லாஹ், அந்த நீயத்தை தான் நான் நிறைவேற்றினேனே தவிர நான் உலகத்திலே ஏமாந்தொருவன் அல்லன்னு சொன்னான். இறைச்சி நிறுத்தாலும் சரி, அரிசி நிறுத்தாலும் சரி, அரிசி நிறுத்தாலும் சரி, இதை சொல்லுவாங்க, முஸ்லிம்கள் தான் இஸ்லாத்துக்கு வேலியாகிறது. ஒரு கிறிஸ்தவ சகோதரர் இஸ்லாத்துக்கு வர பார்க்க போலே பாப்ப சொன்னாராம், நீ ஒரு கிலோ அரிசி இந்த கடையில வாங்கு, இன்னொரு கிலோ அரிசி அடுத்த கடையில வாங்கு. ஒரு முஸ்லிம் கடை, அடுத்து இன்னொரு சகோதரர் கடை சொல்லுவாங்க. உதாரணம், எல்லா முஸ்லிம்களும் அப்படி இல்லை. சுப்ஹானல்லாஹ், போய் வாங்கி பார்த்துட்டு ரெண்டே நிறுத்தி பார்த்தா முஸ்லிம் கடையில் உள்ள சீனி தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம், ஒன்பதுநூத்தி ஐம்பது கிராம். அடுத்ததுல பார்த்தா ஒரு கிலோ பத்து கிராம் கூட. நீ எதற்கு போக போறாய், எதை தெரிவு செய்ய போறாய்? எங்களுக்கு தெரியாம நாங்க கண்காணிக்கப்படுறோம் சகோதரர்களே. பாருங்க, தவறான நீயத்து பரக்கத்தை, சந்தோஷத்தை, நல்ல சில ஊருக்கு கொண்டு வாரத்தை இல்லாமல் ஆக்கிடும், இல்லாமல் ஆக்கிடும், இல்லாமல் ஆக்கிடும்.